நீங்கள் எண்ணெயை ஊற்றி தண்ணியை ஊற்றி ஜலதீப திரின்னு நீங்கள் கேட்டாலே தருவாங்க. ஒரு வேளை கிடைக்கலன்னா அமேசான் இல்லைன்னா உங்கள் ஆன்லைனில் கிடைக்கும். சரிங்களா? இப்படி போட்டிங்கனாலே பார்த்திங்கன்னா ஒரு தக்க மாதிரி இருக்கும். அதில் வந்து மெழுகு திரி மாதிரி ஒன்று சொருவிருப்பாங்க. அது மேலே அப்படி போட்டிங்கன்னா அப்படி மிதக்கும் அப்படியே நடு சென்டரில். அப்போ மேலே ஏற்றுனீங்கன்னா அப்படி அழகாக எரியும். ஸோ இதுதான் ஜலதீபம். அதில் நீர் இருக்கும் முக்கியமாக. நீங்கள் எண்ணெயை ஊற்றி தண்ணியை ஊற்றி ஜலதீப திரின்னு நீங்கள் கேட்டாலே தருவாங்க. ஒரு வேளை கிடைக்கலன்னா அமேசான் இல்லைன்னா உங்கள் ஆன்லைனில் கிடைக்கும். சரிங்களா? இப்படி போட்டிங்கனாலே பார்த்திங்கன்னா ஒரு தக்க மாதிரி இருக்கும். அதில் வந்து மெழுகு திரி மாதிரி ஒன்று சொருவிருப்பாங்க. அது மேலே அப்படி போட்டிங்கன்னா அப்படி மிதக்கும் அப்படியே நடு சென்டரில். அப்போ மேலே ஏற்றுனீங்கன்னா அப்படி அழகாக எரியும். ஸோ இதுதான் ஜலதீபம். அதில் நீர் இருக்கும் முக்கியமாக. ஸோ இந்த மாதிரி விளக்குகள் எரிஞ்சிச்சுனாக்கா வீட்டில் சந்தோஷம் நிகழும். நமக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். ஸோ ஜலதீபம் ஒரு வீட்டில் அவசியம் எரிந்தாக வேண்டும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜலதீபம் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜலதீபம்ங்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சபூதமாகிய நீர்நிலையில் நாம் அக்னியை ஏற்றுவது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஜலதீபம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெறும் ஜலத்தினால் மட்டும் ஏற்படுவது கிடையாது. அதில் வந்து நல்லெண்ணையும் ஊற்றணும். நீங்கள் அழகாக ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பவுல், நீங்கள் ஜலதீப திரி அப்படின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கிது, அமேசானில் கிடைக்கிது. ஜல தீபத்தோடு எடுத்தீங்க கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு பட்டை மாதிரி இருக்கும். அது மேலே திரி இருக்கும், மேலே கீழே இருக்கும். அப்படியே மேலே போட்டிங்கன்னா அந்த தண்ணியில் மிதக்கும். இப்படி நல்ல ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துகிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றுனீங்கனாக்கா அப்படியே தண்ணியை ஊட்டாமல் நிற்கும். நீங்கள் வந்து ஜலதீபம் அப்படின்னு திரின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து எல்லா ஆன்மீக கடையிலையும் இப்போ கிடைக்கிது. இல்லையா அமேசான்லேயோ இல்லை நீங்கள் வந்து ஆன்லைனில் கேட்டிங்கன்னா கூட தந்துடும். ஸோ எவ்வளோ அழகாக நம்மளுடைய வீடை சுத்தம் செய்ய வேண்டும். அதாவது எப்படின்னா ஒளி ரூபமாக சுத்தம் செய்ய வேண்டும். காற்றலையில் அவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி இருக்கும். நம்ம எங்கெங்கெல்லாம் அந்த காற்று போயிட்டு வரும், அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு வரும், நம்ம மேலேயும் பட்டு போகும். ஸோ நம்ம வீடையும் உயிர் வாழ்கிற கூடையும் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த ஜலதீபத்துக்கு உண்டு. தெய்வங்களுக்கெல்லாம் பிடித்தவை, வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெளிநாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா இது இல்லாத வீடே இருக்காது. மேக்ஸிமம் வாசலில் அதை வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் போய் பார்க்கலாம். நம்ம வீட்லேயும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு நம்மளுடைய பாரம்பரியத்துலலாம் இருந்திருக்கு. கொட்டாங்குச்சியில் வச்சுருப்பாங்க அந்த காலத்துலலாம். ஸோ அதுக்கப்புறம் பிங்கானில் வச்சுருந்தாங்க. ஸோ தண்ணியையும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து இப்போ தக்க மாதிரி மேலே மிதக்க விட்டு அதில் எரிய விடுவாங்க பாருங்கள். சென்டரில் எரியும், அப்படியே அகண்ட தீபம் மாதிரி மேலே அழகாக எரியும். ஸோ இப்படி நீங்கள் இந்த வீட்டில் ஏற்றக்கூடிய இந்த ஜலதீபம் மிகவும் முக்கியமானது. பஞ்சபூதமாகிய நீர்நிலையிலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய ஆற்றல் கிடைக்கும். எப்படி மழை பெஞ்சுன்னா சாரல் அடிச்ச மாதிரி ஒரு சில்னஸ் கிடைக்குமோ, வீட்டில் இருக்கக்கூடிய வேக்னஸ், அது ஒரு ஹார்ட்டு, நமக்கு வந்து ஆகாத ஒன்று வந்து வேர்வை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹார்ட்னால வேர்வை புழுக்கமாக இருக்குப்பாமா. இப்போ வீட்டில் உங்கள் சில சமயத்தில் இந்த மாதிரி நெகட்டிவ் டென்ஷனாக ஏதோ ஒரு புழுக்கம் நம்மளுடைய போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கும். அந்த புழுக்கத்தை விரட்டி விடக்கூடிய சக்தி இந்த ஜலதீபத்திற்கு உண்டு.
ஸோ அதனால தான் ஜல சமாதியும் அந்த காலத்தில் ஜீவ சமாதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்பட்டது, ரொம்ப ரேர். அதே மாதிரி தான் இந்த ஜல தீபத்திற்கும் நம்மளுடைய எல்லா சக்திகளும் உள்ளக்குள்ள சமாதியாகி அதை வந்து எரிய வைக்கும் பொழுது நமக்கு வீட்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆறுதல் சக்தி மாரி ஆற்றாக ஊற்றாக வரக்கூடிய சக்தியாக மாறும். அப்போது நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு ஆராய்ந்து கொடுத்துருக்குறாங்க அந்த ஜலதீபத்தை. நீங்கள் வந்து விளக்கில் எண்ணெய் போட்டு திரி போடுறது ஒரு பக்கம், ஆனால் அந்த ஜலதீபத்தில் மிகவும் முக்கியமானது. ஜலதீபம்னா என்னென்னு பல பேருக்கு தெரியறதில்லை. அதான் தெளிவாக சொல்லிட்டேன். ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா பீங்கான், நீங்கள் எண்ணெயை ஊற்றி தண்ணியை ஊற்றி ஜலதீப திரின்னு நீங்கள் கேட்டாலே தருவாங்க. ஒரு வேளை கிடைக்கலன்னா அமேசான் இல்லைன்னா உங்கள் ஆன்லைனில் கிடைக்கும். சரிங்களா? இப்படி போட்டிங்கனாலே பார்த்திங்கன்னா ஒரு தக்கை மாதிரி இருக்கும். அதில் வந்து மெழுகு திரி மாதிரி ஒன்று சொருகிருப்பாங்க. அது மேலே அப்படி போட்டிங்கன்னா அப்படி மிதக்கும் அப்படியே நடு சென்டரில். அப்போ மேலே ஏற்றுனீங்கன்னா அப்படி அழகாக எரியும். ஸோ இதுதான் ஜலதீபம். அதில் நீர் இருக்கும் முக்கியமாக. ஸோ இதுதான் வாஸ்து கோளாறை சரி செய்யும், அதே மாதிரி மனித கோளாறை சரி செய்யும், கந்திருஷ்டியை சரி செய்யும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை தடை செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து கூல், அதாவது ஹாட்டாக இருக்கிற வீட்டை அப்படி அழகாக கூலாக்கும். எப்படி ஒரு ஏசி கூலாக்கும், அந்த மாதிரி புழுக்கத்தை, வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்ற புழுக்கத்தை அது போக்கிவிடும். இது ஒன்று பத்தாதா? வீட்டுக்குள்ளே வந்த உடனேயே உங்களுக்கு வந்து மன அழுத்தம் வந்துடுது, எல்லாத்துலையும் எரிஞ்சு விழ வேண்டியது இருக்குது. பின்னாடி யோசித்து பார்த்தோம்னா ஏன் சண்டை போட்டோம், எதுக்காக கத்தணும், என்னன்னே தெரியாது. நம்மளுடைய மூளை இறுக்கம், மன இறுக்கம், நம்ம கத்த தோணும். ஸோ இந்த மாதிரி விளக்குகள் எரிஞ்சிச்சுனாக்கா வீட்டில் சந்தோஷம் நிகழும், நமக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். ஸோ ஜலதீபம் ஒரு வீட்டில் அவசியம் எரிந்தாக வேண்டும். இதை பூஜையிலையும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம், நீங்கள் வந்து வாசல்லையும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆக ஜலதீபம் ஒரு வீட்டிற்கு முக்கியமானது, ரொம்ப ரொம்ப அவசியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.